இன்று இந்த வீடியோவை நீங்கள் கடகம் ராசிக்காக பார்க்கிறீங்கன்னா உண்மையிலேயே ஒரு முக்கியமான காலகட்டத்துக்குள் நுழைய போறீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா சாதாரண கிரக மாற்றம் இல்ல, செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் அப்படின்னா என்ன? சண்டை, துணிச்சல், கோபம், தைரியம், உழைப்பு, ரத்தம், வேகம், முடிவு, ஆக்ஷன். இந்த செவ்வாய் உங்க வாழ்க்கையில நகரும்போது உங்க உள்ளே இருந்த அழுத்தம் வெளியே வரும். நீங்க அமைதியா இருந்த விஷயங்கள் பேச ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் நேருக்கு நேர் வரும். அதிலும் கடகம் ராசி உணர்ச்சி அதிகம், நினைவு அதிகம், மனசு மென்மை, ஃபேமிலி அட்டாச்மெண்ட். இந்த இரண்டு சேர்ந்தா என்ன ஆகும்? அதைத்தான் இந்த வீடியோ முழுக்க நாம பார்க்க போறோம். செவ்வாய் பெயர்ச்சி எப்போது, எவ்வளவு நாள்? இந்த அப்கமிங் செவ்வாய் பெயர்ச்சி சுமார் 45 நாட்களிலிருந்து 60 நாட்கள் தாக்கம் இருக்கும். இந்த காலகட்டத்துல டிசிஷன் எடுத்தா லைஃப் சேஞ்ச், தவறான கோபம் வந்தா டேமேஜ், சரியான டிரெக்ஷன்ல போனா எலிவேஷன். கடகம் ராசி, இந்த செவ்வாய் உங்களுக்கு எப்படின்னா, கடகம் ராசிக்காரங்க ஜென்ரலி எல்லாருக்காக நினைப்பாங்க. தங்களுக்கான விஷயங்களை போஸ்ட்போன் பண்ணுவாங்க. பரவாயில்லன்னு சொல்லி மனசுக்குள்ளே காயம் சேமிப்பாங்க. கோபம் வந்தாலும் காட்ட மாட்டாங்க. ஆனா ஒரு நாள் வெடிப்பாங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சி அந்த ஒரு நாளை கொண்டு வருது. இது உங்களை கெடுக்க வரல, உங்களை நிமிர்த்த வருது. செவ்வாய் உங்க வாழ்க்கையில் என்ன மாற்றம்? இந்த பெயர்ச்சி காலத்துல நீங்க இத கண்டிப்பா நோட்டீஸ் பண்ணுவீங்க. தபீர், இனிமே இப்படி வாழ முடியாதுன்னு ஒரு இன்னர் வாய்ஸ். சும்மா இருந்த இடத்துல இரிட்டேஷன். யாராவது உங்களை அண்டர் வேல்யூ பண்ணா டாலரேட் பண்ண முடியாம போகும். டிசிஷன் டிலே பண்ணின விஷயங்களை முடிவு செய்யணும் போல தோணும். இது நல்ல சைன். ஏன்னா கடகம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஆக்ஷன் லேட்டா வரும். ஆனா வந்தா லைஃப் லாங் எஃபெக்ட். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல இந்த மூணு விஷயத்தை தவிர்க்கணும். தேவையில்லாத இமோஷனல் ஆர்குமெண்ட்ஸ், என்னதான் ஆகட்டும்னு ரெக்லெஸ் டிசிஷன்ஸ், ஃபேமிலி கிட்ட ஹார்ஷ் வேர்ட்ஸ். ஏன்னா செவ்வாய் ஆக்ஷனை கொடுக்கும், பட் இமோஷனை கண்ட்ரோல் பண்ணாது. கண்ட்ரோல் உங்க கையில் தான். நல்ல மாற்றம் எங்க ஆரம்பிக்கும்? இந்த பெயர்ச்சி ஆரம்பிச்ச 10-15 நாளுக்குள்ள ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வரும், ஒரு கன்ஃபியூஷன் வரும், ஒரு புஷ் வரும். அதை இக்னோர் பண்ணாதீங்க. அதுதான் உங்க நெக்ஸ்ட் ஃபேஸுக்கான சிக்னல். கடகம் ராசி, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களை வெளியில சேஞ்ச் பண்ண வரல, உள்ளுக்குள்ள சேஞ்ச் பண்ண வருது. நான் எப்போதும் கிவ் பண்ணிட்டு இருக்கணுமா? எனக்கும் ரெஸ்பெக்ட் வேணும் இல்லையா? என் வாழ்க்கை நான் வாழக்கூடாதா? இந்த கேள்விகள் வரும். இது ரெபிலியன் இல்ல, இது செல்ஃப் ரெஸ்பெக்ட் அவேக்கனிங். இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடகம் ராசிக்காரங்களுக்கு பயமுறுத்துற காலம் இல்ல, உணர்ச்சி பிளஸ் தைரியம் பேலன்ஸ் பண்ண சொல்லும் காலம். உங்க வாழ்க்கை ஸ்லோவா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த பெயர்ச்சி அந்த ஸ்ட்ரென்த்தை ஆக்டிவேட் பண்ணுது.
Career and job. இந்த செவ்வாய் பெயர்ச்சி நேரத்துல நீங்கள் வேலைகளுக்கு மோட்டிவேட்டடா இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் இன்னர் டென்ஷன் அதிகம். கோவர்க்கர்ஸ் இல்ல பாஸ் கிட்ட கிளாஷ் வர வாய்ப்பு. நீங்கள் பேஷன்சியா இருந்து ஸ்மார்ட் மூவ் பண்ணினா அன்னோட்டிஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஸ்பாட்லைட்ல வரும். Responsibility increase. 5 to 10% extra income கூட கிடைக்கும். அவ்வளவு இம்பாக்ட் கரியர்ல. மணி அண்ட் டெட்ஸ். கடகம் ராசிக்காரர்கள் இதுல மணி ஃப்ளோல அன்பிரடிக்டபிள் திங்ஸ் வரும். அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வரும். ஃபேமிலி ஆப்ளிகேஷன்ஸ் பிரஷர் தரும். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணினா ஷார்ட் டேர்ம் பிரஷர் வரலாம், ஆனா லாங் டேர்ம் கெயின். சாவகாச கவனம். Gold, property, mutual fund, fixed deposits. Small risk taking safe option. Property and assets. இந்த பீரியட்ல ப்ராப்பர்ட்டி மூவ்ஸ் கிரிட்டிக்கல். லேண்ட் இல்ல ஹவுஸ் பர்ச்சேஸ் செய்ய விரும்பினா proper survey plus legal check. White collar investment preferable. Wrong investment கூட வரலாம். பேஷன்ஸ்ல இருங்க. டிப்: லோக்கல் ட்ரஸ்டட் சோர்சஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. எனிமீஸ் அண்ட் காம்படிஷன். பாஸ் இல்ல கொலீக்ஸ் கிடே கிளாஷ். பிசினஸ்ல காம்படிட்டர்கள் சேலஞ்ச் தரலாம். Legal issues possible. Solution: calm approach, no impulsive action, proper documentation and communication. Advice or remedies: daily meditation or Surya Namaskar. Red or coral stone advised by astrologer. Charity or donation on Tuesday. Avoid impulsive fights, save money. கரியர்ல move செய்யும் சக்தி உங்களுக்கு உள்ளது. மணியில short term stress, long term gain. Property and investments cautious. Enemies or competition handle smartly. Next பார்ட்ல நாம பார்க்க போவது love and marriage, family and children, emotional and mental health, remedies. Love and romance. இந்த செவ்வாய் பெயர்ச்சி பீரியட்ல உங்கள் ரொமான்டிக் லைஃப்ல அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரலாம். சிங்கிளா இருக்குன்னா நியூ ரிலேஷன்ஷிப்ஸ் ஆரம்பிக்க வாய்ப்பு. ஆனா பேஷன்ஸ் அண்ட் அப்சர்வேஷன் முக்கியம். மேரிட் கப்பிள்ஸ் பார்ட்னரோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். அப்போ ஷார்ட் டெம்பரோ ஈகோவோ அவாய்ட் பண்ணினா லவ் பாண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும். பார்ட்னரோட கம்யூனிகேஷன் ஓப்பனா இருக்கு. இமோஷனல் ஷேரிங் முக்கியம். அப்போ நீங்க சைலண்டா இருக்கும்போது பார்ட்னரோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எக்ஸ்ப்ளோட் ஆகலாம். அப்போ one call, one smile, one small ஜெஸ்டர்ல relationship save ஆகும். மேரேஜ்ல சில ஓல்ட் இஷ்யூஸ் ரீசர்ஃபேஸ் ஆகலாம். இன்லாஸ் இல்ல ஃபேமிலியில clash possibility. Solutions: compromise, respect, patience. Special advice: Tuesday ஒரு நாள் சேரிட்டி ஆர் ஸ்மால் டொனேஷன் செய்யலாம். Calm approach always helps. Children இல்ல எடுகேஷன்ல ஹெல்த்ல டென்ஷன் வரலாம். ஃபேமிலி எல்டர்ஸோட சப்போர்ட் தேவை. இமோஷனல் பாண்ட்ல ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். ப்ராப்பர் பிளானிங்ல ஆக்டிவிட்டி செய்யலாம். சில்ட்ரன் எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை அவாய்ட் பண்ணுங்க. ஃபேமிலியோட கேதரிங்ஸ், ஸ்மால் டிராவல் ஆர் அவுட்டிங்க ஆர்கனைஸ் பண்ணலாம் to release tension. Short temper, ஸ்ட்ரெஸ்ல மூச்சு அடிக்கலாம். Meditation, yoga, breathing exercises helpful. Weekly detox, healthy டயட்டை மெயின்டைன் பண்ணுங்க.
நீங்கள் காமா இருந்தாலே செவ்வாய் பெயர்ச்சி எனர்ஜியை பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணலாம். இல்லைனா tension, arguments, small fights repeat ஆகும்.